புகுந்த வீடு, புகுந்த வீடு.
அம்மா, அம்மா எங்க இருக்க? வாப்பா காயத்ரி. என்ன காலையிலே வந்திருக்கிற? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஏன், நான் என் வீட்டுக்கு தானே வந்திருக்கிறேன். நான் வந்ததுல உனக்கு எதுவும் பிரச்சனையா? இல்லை எனக்கு எதுவும் பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்கறியா? ஏன் காயத்ரி இப்படிலாம் பேசுற? நீ வந்ததுல ரொம்ப சந்தோஷம்தாம்மா. ம் சந்தோஷ் தங்கம், இங்க வாங்க, அத்தைகிட்ட வாங்க. டே சாண்டி, யாராவது தங்கம் வைரம்னு கொஞ்சம் அப்படியே மெய் மறந்து நின்றுவியா? போய் பாட்டி எங்க இருக்குன்னு பார்ப்போ.
thamarai, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ எதையும் கண்டுக்காத விடு. அவ என்ன வேலையா வந்திருக்கிறான்னு தெரியல. இருந்துட்டு 2 நாள்ல போயிருவான்னு நினைக்கிறேன்.
அவ எந்த வேலையா வேணாலும் வந்துட்டு போட்டு மாமா. எதுவும் கலகம் பண்ணாம இருந்தான்னா அதுவே போதும்.
இங்க பாரு thamarai, அவ என்ன சொல்லுவாளோ அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னுலாம் யோசிக்காத. அத்தையையும் பவித்ராவையும் சந்தோஷமா பாத்துக்க, சரியா?
சரி மாமா.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொன்னாதான் என்னவா? காலையில வயலுக்கு கிளம்பும் போது இப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா நான் எப்படி போய் நிம்மதியா வேலை செய்யறது?
சரி மாமா, என்னை சிரிக்க வைக்காம விட மாட்டீங்களே. கஞ்சி ஊத்தி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க.
என் அழகி.
கொஞ்ச நேரம்லாம் போதும், கிளம்புங்க.
சரி சரி வரேன்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா.
என்னத்த, என்ன விஷயம்?
வந்த வேலை தான் முடிஞ்சது இல்லப்பா. பவித்ரா போட்டாவா கம்ப்யூட்டர் போட்டியில கொடுத்தாச்சு. எதுவும் மாப்பிள்ள ஒத்து வந்துச்சுன்னா தகவல் சொல்லுங்க, நாங்க கிளம்புறோம். அம்மா
கிளம்புறீங்களா? என்னத்த, எங்க கிளம்புறீங்க?
ஊருக்கு தான்ப்பா. எல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். ஒரு ஆடும் பால் குடிக்கிற குட்டி ரெண்டும் இருக்குது. பக்கத்து வீட்டு ஆளுக்கிட்ட தான் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு வந்திருக்கிறோம். போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்லப்பா.
அத்தை, ஆடையும் குட்டிகளையும் அனாதையா விட்டுட்டு வரல, பாதுகாப்பா ஒப்படைச்சிட்டு தானே வந்திருக்கீங்க. எல்லாம் நல்லா தான் பாத்துக்குவாங்க. மாப்பிள்ளை வந்து உறுதி ஆகிற வரைக்கும் நீங்க இங்கதான் இருக்கணும்.
அது இல்லை மாப்பிள்ள. அம்மா என்னம்மா போறேன் போறேன்னு சுடுதண்ணி காலில் ஊத்திட்டு நிக்கிற? மாப்பிள்ள உறுதி ஆகிற வரைக்கும் இல்லைனாலும் ஒரு வாரம்னாச்சும் இங்க இருந்துட்டு போ. thamarai, மாப்பிள்ள தான் எதுவும் புரியாம பேசுறாருன்னா உனக்குமா எதுவும் புரியாது?
அத்தை, thamarai க்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க காயத்ரி வந்துட்டான்னு தானே போறேங்கிறீங்க.
தம்பி, உங்க தங்கச்சியை பத்தி நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. வேணாம், நாங்க கிளம்புறோம்ப்பா. எங்களால மேலும் மேலும் thamarai க்கு பிரச்சனை வர வேணாம்.
அத்தை, எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். நீங்க ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, இங்க தான் இருக்கணும். நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
என்னடி மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு போறாரு? எதா இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டுமா. அவர் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நீ கிளம்பி போறியா? உள்ள போமா.
என்ன எல்லாம் மூந்து மூந்து பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? பச்சை தண்ணி வச்சா குடிக்க மாட்டீங்களோ? உங்களுக்கு கொல கொலன்னு கஞ்சி தண்ணியா வச்சா தான் குடிப்பீங்களோ? காலையில வைக்கப்பல்ல தின்னுபிட்டு தொண்டையை வரட்டிட்டு கிடப்பீங்கன்னு தண்ணி வச்சா நீங்க என்னமோ மூந்து மூந்து பாக்குறீங்க. உங்களுக்கெல்லாம் கஞ்சியும் சோறுமாவே வச்சு வச்சு அந்த குமார் பையன் கெடுத்து வச்சிருக்கான். அப்பப்ப பச்சை தண்ணியும் வச்சிருந்தா இப்ப இல்லாத நேரத்துக்கு தண்ணி வச்சா குடிப்பீங்கல்ல.
அம்மா, நான் சொன்ன மாதிரி கிளம்பி வந்துட்டேன் பத்தியா?
காயத்ரி வாடா வாடா, நான் பெத்த வயிறம் என்னை தேடி வந்துருச்சு.
நீ என்னம்மா இந்த வேலையெல்லாம் செய்யற? குமாரன் எங்க?
ம் பொண்டாட்டி புள்ள பேக்கறான்னு ஆஸ்பத்திரிக்கு போனவன் 10 நாள் ஆகுது, இன்னும் வரல.
குமாரன் இல்லைன்னா என்ன, உன் மருமவளை செய்ய சொல்ல வேண்டியதானே? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு சினிமாக்காரி மாதிரி இருக்கிறாள்.
அடியே இவ ஒருத்தி, இந்தா இந்த பச்சை தண்ணி தாண்டி கொண்டாந்து வச்சேன். ஆமா, நீ வந்தத அந்த thamarai பார்த்தாளா இல்லையா? காப்பி எதுவும் கொடுத்தாளா?
வந்ததும் காப்பி கொடுக்கறதுக்கு நான் என்ன அவளுக்கு வேண்டப்பட்டவளா? என்னை பார்த்ததும் இவ எதுக்குடா இங்க வந்தான்னு நினைக்கிறா. அப்புறம் எங்க இருந்து காப்பிலாம் போட்டு கொடுக்கறது?
என் மட்டும் புள்ள அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்குது, ஒரு கலப்புக்கு டீ காப்பி போட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்ல. அவ அம்மாலும் தங்கச்சி வந்த அன்னைக்கு மட்டும் ஜூஸ் போட்டு கொடுக்கறது என்ன, காப்பி போட்டு கொடுக்கறது என்ன? என் பிள்ளைக்கு ஒரு பச்சை தண்ணி கூட வழி இல்லையா? நீ வாடி காயத்ரி, உள்ள போலாம். லோட்டஸ், அடியே லோட்டஸ், லோட்டஸோ.
ஏண்டி அது என்னடி லோட்டஸ்?
அது என்ன விஷயம்னா, பூமாரி புஸ்தகத்துல பூக்களை பத்தி படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப thamarai பத்தி லோட்டஸ் லோட்டஸ்ன்னு சொன்னாலா, நான் என்ன அடி லோட்டஸ்ங்கிற, அது லோட்டஸ் இல்ல thamarai ன்னு சொன்னேன். அதுக்காவ அம்மா thamarai க்கு தமிழ்ல தம்மா thamarai, இங்கிலீஷ்ல லோட்டஸ் அப்படிங்கிறா. அதான் சரி கழுத உன்னையும் லோட்டஸ்ன்னு கூப்பிடுவோமேன்னு கூப்பிட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்குல்ல, thamarai ன்னு சொல்றத விட லோட்டஸ் நல்லா தான் இருக்கு.
இருக்குமுடி இருக்கும். ஆமா, என்ன காலையிலேயே வந்திருக்கிற?
அது ஒண்ணுமில்லடி, நேத்து சந்தையில மாமா சோளக்கருது பச்சை சோளக்கருதா வாங்கிட்டு வந்தாரா. அதை பார்த்த நேரமா இந்த பூமாரி புள்ள வேக வச்சு தர சொல்லி ஒரே ராவடி. அதனால எந்திரிச்சதும் விறகடுப்புலயே அத்தை mamiyar வேக போட்டுருச்சு. பிள்ளைங்களாம் இன்னைக்கு லீவு தானே, வீட்டில் தானே இருக்கிறாங்க, அதான் எடுத்துட்டு வந்தா சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். இந்த பவித்ரா குட்டியும் வந்து 2 நாள் ஆகுதா, அவளையும் பார்க்கல அம்மாவையும் பார்க்கல, வந்தா பார்த்துட்டு பேசிட்டு போலாம்ல, அதுக்கு தான் வந்தேன். கொண்டு போய் குடுறி, பிள்ளைங்க திம்பாங்க.
ஏண்டி குடு குடுனா காலங்காத்தாலேயே சோளத்தை தின்னுட்டு இருப்பாங்க. கொண்டு போய் வைக்கிறேன், ஒரு 11 மணி போல இட்லி சட்டியில வச்சு சூடு பண்ணி கொடுக்குறேன்.
ஏ thamarai, யாருடி இது? எனக்கு தெரியாம எப்படி இன்னொரு புள்ள பத்த?
அறிவு கட்டவளே, வாய் இருந்தா என்ன வேணாலும் கேப்பியா? இது காயத்ரி பையன் சந்தோஷடி.
ஓஹோ, அந்த சிலுக்காய் மவனா? என்ன thamarai, naththu வந்திருக்காளா?
ஆமாண்டி, இப்பதான் வந்தா, அத்தையை பார்க்க போயிருக்கா.
ஏன் thamarai, நீ ஒரு விஷயம் கவனிச்சியா? இவ்வளோ நாளா அந்த ஊர பக்கமே எட்டி பார்க்காதவ அம்மாவும் பவித்ராவும் வந்து 2 நாள் தான் ஆகுது. இப்ப அவ வந்திருக்கானா? எங்கேயோ இடிக்கிற மாதிரி இல்ல?
எங்கேயும் இடிக்கிற மாதிரி இல்ல, நீ சத்த கம்முன்னு இரு.
அத்தை, சூசு வருது.
மருமவனுக்கு சூசு வருதான், கூட்டிட்டு போடி அம்மா. thamarai, அடியே thamarai, என்ன கிளவி கூவிக்கிட்டு வருது? வந்ததும் 7:30 ஆரம்பிச்சிட்டாளா அந்த naththu?
ஏய், நீ என்னடி பண்றீங்க?
நீ என்ன பண்றீங்க?
என் அம்மா வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், உனக்கு என்னடி வந்துச்சு?
நானும் என் மாமா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், உனக்கு என்ன வந்துச்சு? அடியே இங்க பாருடி, இந்த கிண்டலு நக்கலு நையாண்டிலாம் உன் மாமியா கிட்ட வச்சுக்க, இங்க வந்து உன் வாழை ஆட்டாத. ஓஹோ நானா, இங்க பாரு பெரியத்த, மொகரைய அப்படியே வெறப்பா கோவமா வச்சுக்கிட்டு பிஜியத்தை ஏத்தி விடுறதுனால சன் டிவி விஜய் டிவில வர்ற மாதிரி நாமளும் பெரிய வில்லிங்கன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீ சரியான காமெடி பீஸு. ஒரு காமெடி பீஸ் பத்தாதுன்னு இந்தா இன்னொன்னும் வந்து இறங்கியிருக்கு. இனிமே காமெடிக்கு பஞ்சம் இருக்காது.
ஏய் இங்க பாருடி, யார காமெடி பீஸுங்கிற?
ஏன் காது சரியா கேட்கலையோ? உங்க 2 பேத்தையும் தான் சொன்னேன்.
அம்மா என்னம்மா இவ நம்மள காமெடி பீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கறா, நீ எதுவும் சொல்லாம கம்முன்னு நிக்கிற?
என்ன என்னடி பண்ண சொல்ற? அவ இப்படித்தான், நாம ஒண்ணு சொன்னோம்னா அவ ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பா. என்னால அவ கூட மல்லு கட்டி நின்றுட்டு இருக்க முடியாது. ஒரு டிக்கெட்டு கலண்டுருச்சு, நீ என்னம்மா?
அடியே இருடி, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
சரி சரி போ போ, இப்பவே ஒன்றும் பண்ண முடியலையா, இதுல அப்புறம் வேற வந்து கவனிச்சுக்கோலாம். கவனிச்சுக்க கவனிச்சுக்க. ஆத்தாளு மகளை ஒண்ணு கூடிக்கிட்டு ஆட்டமாடி ஆடுறீங்க, இருங்கடி உங்க ஆட்டத்தை அடக்குறேன். தம்பி, உங்களை எங்கேயும் பார்த்தது மாதிரியே தெரியலையேப்பா, யாருப்பா நீங்க?
அம்மா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். இது கிருஷ்ணமூர்த்தி வீடு தானே?
என்னது கிஜனமூர்த்தி வீடா? இங்க பாருப்பா தம்பி, இது கிஜனமூர்த்தி வீடும் இல்ல, சுந்தரமூர்த்தி வீடும் இல்ல, என் வீடு. ஆமா, கிஜனமூர்த்தி வீடா, கிஜனமூர்த்தி வீடு.
அத்தை, யார் அது?
தெரியலம்மா சுந்தரி, யாரோ வீடு மாதிரி வந்துட்டாங்க போல இருக்கு.
அம்மா, நான் கிருஷ்ணமூர்த்தி வேலை செய்யற மில்லு ஓனருமா.
ஐயோ சாமி, நீங்களா? இத முன்னே சொல்லிருக்கலாம்லப்பா. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அத்தை, யார் வந்திருக்காங்க? முதலாளி நீங்களா?
ஆமாமா சுந்தரி, உன் பொண்ணு நல்லா இருக்குதா?
பொண்ணா? அவன் நல்லாதான் இருக்கா முதலாளி.
சரி, நீங்களும் இங்க இருக்கீங்க, அப்ப புள்ள கூட யார் இருக்கா? கிருஷ்ணமூர்த்தி இருக்கானா?
சுந்தரி, இந்த தம்பி என்ன கேக்குது எனக்கு ஒன்னும் புரியல.
எனக்கும் எதுவும் புரியலத்த முதலாளி.
எனக்கு எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியலமா, அதான் உங்க வீட்டை விசாரிச்சு இங்க வந்தேன். எந்த ஆஸ்பத்திரின்னு சொன்னீங்கன்னா நான் ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைய பாப்பேன்.
முதலாளி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. யார் ஆஸ்பத்திரியில இருக்கிறா?
உன் பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு தானே, ஆஸ்பத்திரியில தானே இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்னடா பேசிட்டு இருக்க நீ? நீ அந்த மில்லு ஓனர் இதுவே வேற யாராவது சொல்லியிருந்தா அவன் வாயை கிழிச்சு தச்சிருப்பேன்.
என்ன முதலாளி, நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்கேன், நீங்க போய் இப்படிலாம் பேசுறீங்க?
இங்க பாருங்கப்பா தம்பி, கருவேப்பில கொத்தாட்ட ஒத்த பொம்பளை புள்ளைய வச்சிருக்கா. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உருட்டி உருட்டி பாக்குற கண்ணாமூலிய நோண்டி எடுத்து போடுற நோண்டி.
அம்மா அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. இங்க பாருமா சுந்தரி, உன் புள்ள ஸ்கூல் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கிருஷ்ணமூர்த்தி தான் சொன்னான்.
அத்தை, என்னத்த சொல்றாரு? எனக்கு தலையை சுத்திக்கிட்டு வருது.
என்னப்பா தம்பி சொல்ற? மூர்த்தி சொன்னானா?
ஆமாம்மா, ஆஸ்பத்திரி சேர்த்திருக்கிறோம்னு நீங்க சொன்னதா தான் சொன்னான். ஆஸ்பத்திரி செலவுக்கு 1000 ரூபாய் வேணும்னு கேட்டான். நான் தான் 1000 ரூபாய் எப்படிடா பத்தும், 5000 ரூபாய் வாங்கிட்டு போன்னு கொடுத்தேன்.
அத்தை, என் புள்ள இவனுக்கு புள்ளையா பிறந்தது தவிர வேற என்ன பாவம் பண்ணுச்சு? அதுக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட என் மனசு துடியா துடிச்சு போகுதுத்த. அந்த நாசமா போன சாராயத்தை குடிக்கிறதுக்கு என் பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரியில சீரியஸா இருக்குதுன்னு சொல்ல இவனுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு? இவன் வேற எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்? இவன் குடிக்கிறதுக்கு காசு கிடைக்கும்னா எங்க தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டான்.
ஐயோ சாமி, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. நான் கும்பிட்றேன் ஐனாரப்பா, ஊர்ல யார் யாரோ நல்லவங்களாம் சாவுறாங்களே, இவன் ஏதாச்சும் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பா. இவனால வீட்டுக்கும் புரோசனம் இல்ல, ஊருக்கும் புரோசனம் இல்ல.
என்னம்மா சொல்றீங்க? அப்ப கிருஷ்ணமூர்த்தி என்கிட்ட பொய் சொல்லி தான் காசு வாங்கிட்டு போனானா? அவன் குடிக்கிறதுக்கு அவன் பெத்த புள்ளைய சீரியஸா இருக்குதுன்னு பொய் சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிருக்கான். அவன்லாம் ஒரு மனுஷன். என்ன நடிப்பு! அந்த நடிப்பை பார்த்து நானே ஏமாந்து போயிட்டேன்.
முதலாளி, ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
இந்தாங்க முதலாளி உங்க பணம். அவன் குடிச்சுட்டு கிடந்த இடத்துல அந்த காசுலாம் செதறி கிடந்துச்சு. 5000 ரூபா கொடுத்தோம்னு சொன்னீங்கல்ல, இதுல 4000 ரூபா இருக்குது. மீதி 1000 ரூபாய எப்படியாச்சும் இன்னும் 10 நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன்.
இங்க பாருமா, உன் நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. எதுக்கும் உதவாத குடிகாரனை திருத்தி ஒரு வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும்னு என்கிட்ட கூட்டியாந்து என் கால்லெல்லாம் விழுந்த. அவன் அப்பவே எந்த பிடிப்பும் இல்லாம தான் இருந்தான். அதனாலதான் ஒரு வாரம் பாக்குறேன்னு சொன்னேன். அங்க வேலை செய்யறவங்களா என்ன நம்பி வந்தவங்க, அவங்க நல்லா இருந்தா தானே நான் நல்லா இருக்க முடியும். அதனாலதான் அவன் அழுது புலம்பவும் நான் காசை தூக்கி கொடுத்துட்டேன். இந்த காசை நீ செலவுக்கு வச்சுக்கமா, உங்ககிட்டயே இருக்கட்டும்.
முதலாளி, இந்த காசு என் பிள்ளைய அடிச்சு ஆஸ்பத்திரியில போட்ட காசு. இது எங்களுக்கு வேணாம் முதலாளி, வேணாம். நீங்களே எடுத்துட்டு போங்க.
இல்லப்பா தம்பி, அவ வைராக்கியக்காரிப்பா, புடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி. ஒன்னு வேணான்னு முடிவு பண்ணிட்டானா வேணான் தான். நீ என்ன சொன்னாலும் அவ வாங்கிக்க மாட்டா. உன் காசை நீயே எடுத்துட்டு போப்பா.
அது இல்லம்மா, உங்கெல்லாம் பார்த்தா பாவமா தெரியுது, ஏதாவது உதவி செய்யணும்னு தோணுது. இங்க பாருமா சுந்தரி, நீ இந்த காசை வாங்கிக்கிறலனாலும் பரவாயில்ல, உனக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் தயங்காம என்கிட்ட கேளு. எப்படி வந்து எதையும் என்னை கேட்கறதுன்னு தயங்காதம்மா, எதா இருந்தாலும் என்கிட்ட வந்து தாராளமா கேளு, சரியா? அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்கப்பா தம்பி, போயிட்டு வாங்க.
அத்தை, எப்பேற்பட்ட மனசு பார்த்தீங்களா அந்த முதலாளிக்கு? இவர்கிட்ட போய் காசை ஏமாத்தி புடுங்கிருக்கானே. இன்னும் அடுத்து என்னென்னலாம் காத்துட்டு இருக்கோ தெரியல.